தேர்தல் நடத்தை விதி அமலில் உள்ள இந்த நேரத்தில் யானை வழித்தடங்கள் வரைவு அறிக்கையை வெளியிட்டு மலைவாழ் மக்கள் வாழ்வாதாரம் மற்றும் வாழ்விடங்களை இழக்கும் நிலையை உருவாக்கியுள்ள திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விடியா திமுக அரசின் வனத்துறை இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று யானை வழித்தடம் குறித்த ஒரு வரைவு அறிக்கையினை வெளியிட்டுள்ளது என்றும், இந்த வரைவு அறிக்கை செயல்படுத்தப்பட்டால் தமிழகத்தில் வனப்பகுதிகளில் காலம் காலமாக வாழும் மலைவாழ் மக்களின் வாழ்விடமும் நிலைமை ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வாழும் பல்லாயிரக்கணக்கான மலைவாழ் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் எடப்பாடி குறிப்பிட்டுள்ளார். கூடலூர் பகுதியை பொறுத்த அளவில் நிர்ணயிக்கப்பட்ட வனப்பரப்பை விட இரு மடங்கு வனப்பரப்பு நிலம் இயற்கையாகவே அமைந்துள்ள போதிலும் அங்கு வாழும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் வாழ்விடங்களை இழக்கும் வகையில் அவர்களின் பல்வேறு குடியிருப்புகள் இந்த யானை வழித்தடம் திட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யானை வழித்தடம் குறித்து வனத்துறை மேற்கொண்ட ஆய்வுகள் எத்தனை, யானை வழித்தடங்கள் எத்தனை உள்ளன என்பது குறித்து முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்துள்ள நிலையில், ஒரே வருடத்தில் யானை வழித்தடங்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கி அதை செயல்படுத்த முனைப்பு காட்டும் விடியா திமுக அரசின் வனத்துறையின் இந்த செயல் இயற்கை நீதிக்கும் மலைவாழ் மக்களின் நலனுக்கும் எதிரானது என்று எடப்பாடி palanisamy விமர்சித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதி அமலில் உள்ள இந்த நேரத்தில் அவசர கதியில் இந்த திட்டத்தை செயல்படுத்த முனைப்பு காட்டும் விடியா திமுக அரசிற்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ள அவர், யானைகள் விரும்பி உண்ணும் மூங்கில் போன்ற தாவரங்களை தற்போது வனத்துறை வளர்ப்பதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் வனப்பகுதிகளில் உன்னிச்செடி, பார்த்தீனியம் செடி போன்ற விஷச்செடி கொடிகள் அதிக அளவில் வளர்ந்துள்ளது என்றும், இதன் காரணமாகவே யானைகள் கோடை காலத்தில் தங்கள் வாழ்விடங்களை விட்டு உணவுக்காக விவசாய நிலங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே யானைகள் விரும்பி உண்ணும் தாவரங்களையும் மூங்கில் வகைகளையும் அதிக அளவில் வளர்த்து போதிய தண்ணீர் வசதியினை ஏற்படுத்தி தர வனத்துறையை அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த அரசு யானை வழித்தடங்களை அறிவிக்கும் முன்பு தமிழில் விரிவான வரைவு அறிக்கையினை தமிழ் நாதி தமிழ் நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்களில் வெளியிட்டு மலைவாழ் மக்கள் அவர்களுடைய கருத்துக்கள் மற்றும் ஆட்சேபனைகளையும் பதிவு செய்வதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கி மலைவாழ் மக்களின் வாழ்விடங்களையும் வாழ்வதற்குண்டான சூழ்நிலையையும் உறுதி செய்து முறையான யானை வழித்தட திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி palanisamy குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.